அன ரப்புக்குமுல் அலா, நானே மிகப்பெரிய இறைவன் என்று பிதற்றிக் கொண்டிருந்த ஃபிரௌனின் மகளுக்கு தலைவாரி கூந்தல் முடிக்க ஒரு வேலைக்கார பெண் இருந்தார். அவருடைய பெயர் சியானா அல் மாஷிதா. அவர் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருந்தார். ஒரு நாள் தலை சீவும் போது சீப்பு கீழே விழுந்து விட்டது. குனிந்து சீப்பை எடுக்கும்போது, என் இறைவனே, உன்னை நிராகரிப்பவர்கள் அழிந்து போகட்டும் என்று தன்னை அறியாமல் கூறிவிடுகிறார். உடனே ஃபிரௌனின் மகளுக்கு சந்தேகம் வந்து விடுகிறது. என் தந்தை ஃபிரௌனை தவிர வேறு இறைவனா என்று கேட்கிறாள். உடனே மாஷிதா, ஆம், அல்லாஹுதான் ஏக இறைவன் என்று ஆணித்தரமாக பதில் கூறுகிறார். அரசனின் மகள் அழுது கொண்டே சென்று தந்தையிடம் விஷயத்தை கூற ஃபிரௌன் கூப்பிட்டு விசாரிக்கிறான். இனிமேலாவது என்னை வணங்கு என்று எச்சரிக்கிறான். அது கியாமத் நாள் வரை நடக்காது என்று பதில் வருகிறது. உடனே அந்த பெண்ணை சிலுவையில் வைத்து கை கால்களில் ஆணி அறைந்து அலங்கோலப்படுத்துகிறான். தேள், பாம்பு போன்றவற்றையும் அவர் மீது வீசி எறிகிறான். இப்பொழுதாவது விட்டுவிடு என்று மிரட்டுகிறான். அந்த பெண் எதற்கும் மசியாததால் 2 மாதங்கள் முழுவதும் சித்திரவதைகள் தொடர்கின்றன. அந்த இரும்பு பெண்ணின் ஈமான் மேலும் வலுப்பட்டதேயொழிய சிறிதும் குறையவில்லை. மாஷிதாவிற்கு 2 பெண் குழந்தைகள். முதலில் 5 வயது குழந்தையை தாயின் நெஞ்சின் மீதே படுக்க வைத்து அறுக்கிறான். அடுத்த குழந்தை பால் குடிக்கும் பச்சிளங்குழந்தை. அந்த குழந்தையையும் அவ்வாறு பலியிடும்போது தாங்க முடியாமல் தாய் அழுகிறார். அச்சமயம் அல்லாஹுவின் அருளால் அக்குழந்தை பேசுகிறது. அம்மா, தாங்கள் ஏன் அழுகிறீர்கள்? தங்கள் வருகைக்காக சுவனம் காத்து கொண்டிருக்கிறது. தாங்கள் சுவனத்துக்கு சென்றவுடன் எல்லாம் வல்ல நாயனின் லிகா என்னும் தரிசனம் காணும் அரிய வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. இதை கேட்ட அந்த தாய் பரவசமாகிறார். தாயும் குழந்தையும் கொல்லப்படுகிறார்கள். 3 பேரும் ஒரே கபரில் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். பல ஆயிரம் ஆண்டுகள் கழிந்த பின் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைராஜ் பயணம் செல்கிறார்கள். அவர்களுடைய புராக் வாகனம் எகிப்தின் அருகே பறந்தபோது ஒரு நறுமணத்தை நுகர்கிறார்கள். உடனிருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கிறார்கள், இந்த நறுமணம் எங்கிருந்து வருகிறது? சொர்க்கத்திலிருந்தா என்று. இல்லை, சொர்க்கம் வெகு தூரத்தில் இருக்கிறது. இந்த நறுமணம் ஃபிரௌனுடைய மகளுக்கு தலைவாரிக் கொண்டிருந்த பெண் மாஷிதாவின் மண்ணறையிலிருந்து வருகிறது என்று கூறி இந்த வரலாற்று நிகழ்வையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள். நாமும் ஈமானில் இத்தகைய உறுதியாக இருந்தால் இறை அருளால் நம்முடைய மண்ணறைகளும் மணக்கலாம்.